varicose vein காலில் வந்து நரம்பு சுருள் இருக்கிறவங்க செய்ய வேண்டிய ஒரு 11 முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். இந்த விஷயங்கள் செய்யும் போது சில விஷயங்கள் வந்து நீங்கள் கவனிக்க வேண்டியது இருக்கும். சில பேர் வந்து சிலதை செய்யக்கூடாது, அதையும் வந்து நான் சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இருக்கிறதே வந்து காலை வந்து மேலே தூக்கி வைக்கிறது தாங்க. நீங்கள் ரொம்ப நேரம் நின்றுட்டு ஆஃபீஸில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரீங்க, வந்த உடனே காலை ரெண்டையும் மேலே தூக்கி வச்சிங்கன்னா கால் மேலே இருக்கிற ரத்தம் எல்லாமே அப்படியே கீழே வந்து உங்களுடைய இடுப்பு பகுதிக்கு வந்து இதயத்துக்கு போக ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து மேக்சிமம் வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். லாங் ஸ்டாண்டிங் கூடவே கூடாது. அடுத்து வந்து காலை வந்து ரொம்ப நேரம் தொங்க போட்டு உட்காருறீங்க அப்படின்னா அந்த தொங்க போட்டு உட்காரதுமே வந்து கண்டிப்பாக தவிர்க்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள்லாம் செய்யணுமோ அதை எல்லாமே செய்யணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கிரிப் பேண்டுன்னு சொல்லக்கூடிய, இப்போ பாருங்க இமேஜில் இருக்கு, இந்த கிரிப் பேண்டை வாங்கி காலை மேலே தூக்கி வச்சுட்டு எல்லா ரத்தமும் இறங்குனதுக்கப்புறம் கால் வந்து வீக்கம் குறைஞ்சிரும். குறைஞ்சதுக்கப்புறம் ஸ்லோவாக விரல் சைட்ல இருந்து சுத்த ஆரம்பிக்கணும். சுத்த ஆரம்பிச்சு சுத்த ஆரம்பிச்சு உங்களுடைய கெண்டைக்கால் அப்புறம் மேலே வந்து காஃப் மசில்ஸ் வரையும் நல்லா டைட்டாக சுற்றணும். ரொம்பவும் டைட்டாக சுற்றக்கூடாது. சுற்றுனதுக்கப்புறம் கால் விரலை வந்து முன்னாடி பின்னாடி வந்து அசைச்சு பார்க்கணும். ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா அந்த அளவு கரெக்டாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கிங்ஸ். இது வந்து எப்படின்னா ஒரு சின்னதாக ஃபைபர்னால ஆன ஒரு சாக்ஸ் மாதிரி இருக்கக்கூடியது. இதை வந்து என்ன பண்ணலாம்னா காலை மேலே தூக்கி வச்சுட்டு கால் வீக்கத்தை எல்லாத்தையும் குறைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த வந்து ஸ்டாக்கிங்ஸை வந்து போட்டுக்கலாம். இதுலேயே வந்து சைஸஸ் அவைலபிள் இருக்கும். உங்களுக்கு எது ஃபிட்டாக இருக்கோ அந்த சைஸை வாங்கி போடணும். ரொம்ப டைட்டாகவும் போடக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் போடக்கூடாது. லூஸாக போட்டால் அதோட எஃபெக்ட் நமக்கு இருக்காது. டைட்டாக போட்டிங்கன்னா சில பேருக்கு என்ன ஆகுனா அதுலேயே வந்து இச்சிங் ஆகி புண்ணு வரதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ ஸ்டாக்கிங்ஸை வந்து ப்ராப்பராக வந்து அணிகிறது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா வாக்கிங். வாக்கிங் தான் வந்து இருக்கிறதுலே வந்து பெஸ்ட்டு ஒரு சேஃபஸ்ட் exercise தான். இங்கே வாக்கிங் பண்ணும்போது ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது உங்களுடைய கெண்டைக்கால் மசில், அதாவது நம்முடைய இரண்டாவது இதயம்னு சொல்லக்கூடிய அந்த இதயம் வந்து சுருங்கி விரியும் போது என்ன ஆகுதுன்னா காலில் இருக்கிற ரத்தம் எல்லாமே மேல் நோக்கி போக ஆரம்பிக்கும். ஸோ ரத்த குழாயில் தேங்கி இருக்கிற ரத்தம் வந்து அப்படியே மேல் நோக்கி மூவ் ஆக ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து ஸ்விம்மிங். நீச்சல் தெரியும் அப்படின்னா தாராளமாக வந்து நீச்சல் பண்ணலாம். நீச்சல் பண்ணும்போதும் காலில் இருக்கக்கூடிய கெட்ட ரத்தம், தேங்கின ரத்தம் எல்லாமே வந்து மேல் நோக்கி போக ஆரம்பிக்கும். அதுக்கடுத்ததாக வந்து சைக்கிளிங். சைக்கிளிங் பண்ணும்போதும் பெடல் வந்து கண்டினியூஸாக சுத்தும் போது என்ன ஆகுனா கெண்டைக்கால் மசில் வந்து நல்லாவே ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ உள்ளே இருக்கிற ரத்தம் எல்லாமே மேல் நோக்கி போக ஆரம்பிக்கும். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப குண்டாக இருக்கிறீங்க, ஓவர் வெயிட்டாக இருக்கிறீங்க, உங்கள் ஹைட்டுக்கு போதுமான அளவு வெயிட் இல்லாமல் ஜாஸ்தியாக இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வெயிட்டையுமே குறைச்சி ஸ்லிம் அண்ட் ஃபிட்டாக இருக்கிறது varicose வெயின்லேருந்து உங்களுக்கு நல்ல தீர்வு கொடுக்கும். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா exercise. exercise பண்ணும்போது ப்ராப்பராக exercise பண்ணணும். கெண்டைக்கால் மசில்ஸ் வந்து நல்லா ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரி ஹீல் ரைஸ் பண்ணுறது, ஆங்கிள் ரொட்டேஷன் பண்ணுறது, ஆங்கிள் ரைசிங் பண்ணுறது, டோ வாக் பண்ணுறது, ஹீல் வாக் பண்ணுறது, இது எல்லாமே பண்ணணும். ஒரு மசாஜ் கொடுக்குறது ரொம்பவே நல்லது. டிவிடி மாதிரி பிரச்சனை இருக்கவங்க மசாஜ் எடுத்துக்கும் போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக எடுத்துக்கணும். சம்டைம்ஸ் அது வந்து காம்ப்ளிகேஷனை உருவாக்குறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. varicose வெயினால புண்ணு ஆயிடுச்சு அப்படின்னா கீழே இருக்கிற நம்பர் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதை எப்படி சரி பண்ணுறதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.